உங்கள் வீடு சூரிய நமஸ்காரம் செய்வதன் மூலம் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. உங்கள் உடல் மற்றும் மனநலத்தை பராமரிக்க ஒவ்வொரு நாளும் எழுகிற சூரியன் உங்கள் வீட்டின் மேல் படர வேண்டும். இந்த வீடியோ வாஸ்து சாஸ்திரத்தின் பாரம்பரிய நம்பிக்கைகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது. வாஸ்து நிபுணர்களின் கருத்துப்படி வீட்டின் தென்கிழக்கு மூலை, அக்னி மூலை, உடல் ஆரோக்கியத்துடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. குறிப்பாக தென்கிழக்கு மூலையில் வாட்டர் சம்ப், செப்டிக் டேங்க் அல்லது நீர் தேங்கும் மரங்கள் இருந்தால் அது அக்னி சக்தியை பாதிக்கலாம் என்று வாஸ்து கூறுகிறது. இது குறிப்பாக பெண்களுக்கு புற்றுநோய்க்கு வழிவகுக்கிறது. இது மார்பக புற்றுநோயாகவும் இருக்கலாம். வயிறு அஜீரணம், கோளாறு, உடல் உபாதைகள் வருவது, கொடிய நோய்கள், கணவன் மனைவியின் ஒற்றுமை பாதிக்கும். உங்கள் வீட்டின் தென்கிழக்கு மூலையில் நான் சொன்னது போல நீர் ஆதாரம் இருப்பதாக நீங்கள் நினைத்தால் தயவு செய்து அதை விரைவில் மாற்றவும். பஞ்சபூத அடிப்படையில் நெருப்பு தத்துவத்தை உங்கள் வீட்டின் தென்கிழக்கு பகுதியை பேணி பாதுகாப்பதன் மூலம் உங்கள் உடலின் ஆரோக்கியத்தை காக்க முடியும். காலை நேரத்தில் உதயமான சூரியன் எந்த ஒரு வீட்டுக்கும் நலமான வாழ்க்கை வாழ மிகவும் முக்கியமானது. இந்த மாற்றத்தை செய்வதன் மூலம் சூரியகதிர்கள் மற்றும் சிகிச்சை உங்களை விரைவாக குணமடையச் செய்ய பலனளிக்கும்.